அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா history இல் 15 பிரபுக்களுக்குடைய shortcut பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மகள்வாரி திட்டம், சதி தடை சட்டம் கொண்டு வந்தது பெண்டிங் பிரபு. இங்கே வந்து பாருங்கள், மகள்னா பெண்கள், அதே பெண்டிங் பிரபு வந்துருச்சுங்களா. அடுத்தது சதி. சதினா சதி வந்து பெண்கள் தான் வந்து கணவன் எழுந்துட்டா சதி உடன்கட்டை ஏறுவாங்க, அதுவும் வந்து பெண்கள் இல்லையா, அதனால் பெண்டிங் பிரபு. அடுத்தது பொதுப்பணித்துறை தந்தை டல்லோசி. பனி வந்து மூட்டமாக இருந்து, பனி மேகம் அதிகமாக மூட்டமாக இருந்தால் கிளைமேட் வந்து டல்லாக இருக்கும். அடுத்தது மின்சார தந்தி முறை. மின்சாரம் வீட்டில் இல்லைனாலும் டல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. மின்சாரம் இல்லைனாலும் வீட்டில் டல்லாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், விதவை மறுமண சட்டம் டல்லோசி. அதாவது கணவனை இழந்த ஒரு பெண்ணு விதவை ஆகிட்டா அவங்க வந்து டல்லாகவே இருப்பாங்க எப்போவுமே, அதனால் டல்லோசி. ஓகேங்களா. அடுத்தது இருப்பு பாதையின் தந்தை டல்லோசி. அதாவது இங்கே மேலே பார்த்து இல்லைங்களா, பனி அதிகமாக இருந்ததுனால கிளைமேட் டல்லாக இருக்குது, அப்படி டல்லாக இருந்ததுனால இருப்பு பாதை வந்து தெரியல, டல்லாவே தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தலையிடா கொள்கை. தலையிடா கொள்கை சர்ஜான் தோர். எல்லாத்துக்குமே வந்து தலை வந்து ஒரு ஜான் அளவு தான் இருக்கும், அதனால சர்ஜான் ஜோர். அடுத்தது ஆற்காட்டு வீரர். அடுத்தது பாருங்க, ஆற்காட்டு வீரர் ராபர்ட் கிளைவ். காட்டில் வந்து மரக்கிளைகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மரக்கிளைகள் வந்து அதிகமாக இருக்கும், காடு கிளை. ஓகேங்களா. அடுத்தது பாருங்க, இந்திய ஆட்சி பணியின் தந்தை காரன்வாலிஸ். ஆட்சி மசாலா எப்பவுமே காரமாக இருக்கும். அடுத்தது மாவட்ட ஆட்சியர். மாவட்ட ஆட்சியருக்கு வரன் பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கலாம். மாவட்ட ஆட்சியருக்கு வரன் பார்க்குறாங்க, அதனால் வாரன் ஹேஸ்டிங்ஸ். அடுத்தது மாவட்ட நீதிபதி காரன்வாலிஸ். அதாவது மாவட்ட நீதிபதி ஒருத்தர் வந்து போலீஸ்காரன், அதாவது போலீஸ்காரன் சொல்கிறீங்க இல்லைங்களா, காவல்காரன், அவங்க வந்து பிடிச்சிட்டு நீதிபதிக்கிட்ட தான் போயிட்டு கொடுப்பாங்க. அதனால் நீதிபதி அப்படின்னா காரன்வாலிஸ், அதாவது போலீஸ் காவல்காரன் நீதிபதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வட்டார மொழி பத்திரிகை லிட்டன் பிரபு. அதாவது மொழி இது வந்து லிட்டன் ஞாபகம் வச்சுக்கோங்க, மொழியை வந்து லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதனால் மொழி லிட்டன் பிரபு. அடுத்தது சிப்பாய் கழகத்தின் போது தலைமை ஆளுநர் கானிங் பிரபு. இது பாருங்க, கழகம் ஏற்படும் போது வந்து சிப்பாய்கள் எல்லாம் காணாமல் போயிட்டாங்க. இப்போ கழகம் ஏற்படுது இல்லைங்களா, அப்போ வந்து சிப்பாயெல்லாம் காணாமல் போயிட்டாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சிப்பாய் கழகத்தின் போது தலைமை ஆளுநர் யார்? கானிங் பிரபு. அடுத்தது முதல் தொழிற்சாலை சட்டம் ரிப்பன் பிரபு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தொழிற்சாலை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ரிப்பன் கட் பண்ணிட்டு தான் நம்ம அது ஓப்பன் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். தொழிற்சாலை சட்டம் ரிப்பன் பிரபு. அடுத்தது இந்திய வனத்துறை உருவாக்கம் லாரன்ஸ் பிரபு. வனத்துறை உருவாக்கணும் அப்படின்னாலும் சரி, பாதுகாப்பு பண்ணனாலும் சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா லா போடணும். சட்டம் போட்டால் மட்டும்தான் அது சேஃபாக பாதுகாக்க முடியும். அதனால் வனத்துறை லா லாரன்ஸ் பிரபு.
அடுத்தது இந்தியாவின் கடைசி வைசிராய் மவுண்ட் பேட்டன் பிரபு. அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி கடைசி வைசிராயாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது வந்து லாஸ்ட் மொமெண்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட் மொமெண்ட்டாக இருந்தது, அதனால் கடைசி லாஸ்ட் மொமெண்ட்ன்றதுனால மொமெண்ட், அதனால் கடைசி இந்தியாவின் கடைசி வைசிராய் மவுண்ட் பேட்டன் பிரபு. ஓகேங்களா? அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.